வாழ்க்கையில் சிலரை ஒதுக்கி வைப்பதும் சிலரிடம் இருந்து ஒதுங்கி இருப்பதும் நல்லது. போதும் என்று நின்றுவிட முடியாமலும் வேண்டும் என்று தொடர முடியாமலும் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் வாழ்க்கை. நல்ல வாழ்க்கை அமைந்தவர்களுக்கு வாழத் தெரிவதில்லை, வாழத் தெரிந்தவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைவதில்லை. யாருக்கும் உன் கண்ணீர் தெரியாது, யாருக்கும் உன் வருத்தம் தெரியாது, யாருக்கும் உன் வலிகள் தெரியாது. அதனால் நீ யாரையும் எதிர்பார்க்காதே, உன்னை நீயே உயர்த்திக்கொள். யாராவது உங்களை நிராகரிக்கும் போது மனசு கஷ்டமா இருக்குமே இல்லையா? அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வர சில வழிகள் இதோ. முதலாவது, உணர்ச்சி வசப்பட்டு பதிலளிக்காதீங்க. நிராகரிப்பு மனசுக்கு வலி தரும். ஆனா அதை அவங்க கிட்ட காட்டிக்காம அமைதியா இருங்க. ரெண்டாவது, அவங்களோட புறக்கணிப்பை புறக்கணிங்க. உங்க மதிப்பை மற்றவங்க தீர்மானிக்க கூடாது. உங்களை ஒதுக்குனவங்களை நீங்களும் அமைதியா ஒதுக்கிட்டு உங்க வேலையில கவனம் செலுத்துங்க. மூணாவது, கவனத்துக்காக கெஞ்சாதீங்க. உங்களை கவனிக்காதவங்களை நீங்க துரத்திட்டு போகக்கூடாது. அவங்களுக்கு நீங்க தேவையில்லைன்னு நினைச்சா நீங்களும் அதை ஏத்துக்கோங்க. நாலாவது, உங்களை நீங்களே உருவாக்கிக்கோங்க. நிராகரிப்பு உங்க மதிப்பை குறைக்கிறது இல்லை, அது உங்க வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பு. உங்களோட பலவீனங்களை சரி பண்ணி நீங்க யாருன்னு நீங்களே உங்களுக்கு நிரூபிங்க. அஞ்சாவது, கனிவாருங்க, ஆனா உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உங்களை நிராகரித்தவர்களிடம் கனிவாக நடந்து கொள்ளுங்கள், ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு அவர்களுடன் உரையாட வேண்டாம். அன்போடு விட்டுடுங்க. ஒருத்தர் கூடவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க நல்லா இருக்கணும்னு மனசுக்குள்ள வாழ்த்திட்டு நீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷமா முன்னேறி போங்க. ஏழாவது, வெளியே போய் சந்தோஷமா இருங்க. மனசு சோர்வடைந்தாலும் வெளியே போய் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. நண்பர்கள் கூட பேசுங்க, நல்லா சாப்பிடுங்க. அது உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை தரும். நிராகரிப்புங்கிறது உங்க முடிவு இல்லை, ஆனா அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்றது உங்க கையில தான் இருக்கு. உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க செய்ய வேண்டும். எந்த நோய்க்கு எந்த கீரை சிறந்தது என்று தெரியுமா? அகத்திக்கீரை பசியின்மையை போக்க உதவுகிறது. மூளைக்கீரை மலச்சிக்கலை போக்க பயனுள்ளதாக இருக்கும். அரைக்கீரை தோல் நோய்களுக்கு குணப்படுத்தும். பருப்பு கீரை உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். சிறுகீரை சிறுநீர் பிரச்சனைகளை சரி செய்யும். முருங்கை கீரை எலும்பு தேய்மானத்தை எதிர்த்து போராட சிறந்தது. தூதுவளை கீரை ஆஸ்துமாவுக்கு நிவாரணம் அளிக்கிறது. நல்லவர்களும் கெட்டவர்களும் வாழ்க்கையின் இருமுகங்கள். எல்லோரிடமும் பழகலாம், ஆனால் யார் உனக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதை அறிந்து கொள். நல்லவர்களிடம் இப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள். கெட்டவர்களிடம் இப்படி இருக்கக்கூடாது என்பதை கற்றுக்கொள். அனுபவம்தான் நமக்கெல்லாம் சிறந்த ஆசான். அது தோல்வியை காட்டி வெற்றிக்கான பாதையை சொல்கிறது. முடிவு, உன் வாழ்க்கை தரம் நீ யாரிடமிருந்து கற்றுக்கொள்கிறாய் என்பதில் தான் உள்ளது.
ஆத்திரத்தில் சண்டை போடுகிறவர்களிடமும் அதிகமாக கோபம் கொள்கிறவரிடம் அன்பு அதிகமாகவே இருக்கும். நேசிக்கும் இதயத்திற்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். பாசத்திற்கு மாற்றாய் அது வேறொன்றும் கேட்பதில்லை. உங்களுக்கு உண்மையாய் இருப்பவர்களிடம் எதையும் மறைக்காதீர்கள். அது தெரிய வரும்போது அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. சில மறைமுகமான உளவியல் உண்மைகள். எப்போதும் கோபம் கொள்பவர்கள் பலவீனமானவர்களாகவும் பெரும்பாலும் பொய் பேசுபவர்களாகவும் இருப்பார்கள். சிறிய காரணங்களுக்காக கூட அழுபவர்கள் மிகுந்த அதிர்ச்சிகளை தாங்கியவர்கள். அதிகம் பேசிக்கொண்டே இருப்பவர்கள் தூய்மையான உள்ளம் கொண்டவர்கள். எப்போதும் சிரித்துக் கொண்டே இருப்பவர்கள் மனதில் ஆழ்ந்த வலி ஒன்றை மறைத்து வாழ்பவர்கள். தன்னை அடிக்கடி விளக்கி கூறுபவர்கள் பிறரால் அதிகமாக புரிந்து கொள்ளப்படாதவர்கள். குலதெய்வத்தை கோபமாக்கும் இந்த தவறையெல்லாம் தெரியாமல் கூட செய்து விடாதீர்கள். அப்படி செய்தால் குலதெய்வம் உங்கள் குடும்பத்தையே மறந்துவிடும். குலதெய்வத்தின் அருள் கிடைக்காமல் போக இதுவும் காரணமாக இருக்கலாம். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் குலதெய்வத்தின் பெயரை காமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவையும் லைக் செய்யுங்கள். முதலாவதாக, நாம் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் முதலில் குலதெய்வத்தை தான் வழிபட வேண்டும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே குடும்பம் நன்றாக இருக்கும். அதனால் தான் குலதெய்வ வழிபாடு நம் குலத்தை காக்கும் என்பார்கள். இரண்டாவதாக, வருடம் ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். மூன்றாவதாக, குலதெய்வ கோவிலில் மாவிளக்கு போடும் பழக்கம் இருந்தால் மாவிளக்கு போடாமல் வீடு திரும்பவே கூடாது. நான்காவதாக, குலதெய்வத்திற்கு நாம் பரம்பரை பரம்பரையாக செய்யும் வழக்கத்தை கைவிடக்கூடாது. அப்படி செய்தால் தெய்வ குற்றம் ஏற்படும். குலதெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்காது. ஐந்தாவதாக, வீட்டிலே மாவிளக்கு தயார் செய்து குலதெய்வ கோவிலுக்கு எடுத்து சென்று மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஒழுக்கத்தை எவ்வாறு உருவாக்குவது? ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எழுந்திருங்கள். காலையில் உங்கள் கடினமான பணியை முதலில் செய்யுங்கள். ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். தினமும் நன்றி உணர்வை பயிற்சி செய்யுங்கள். தியானம் செய்வதை பழக்கமாக்குங்கள். பழைய பழக்கங்களை புதிய பழக்கங்களுடன் மாற்றவும். குளிப்பதற்கு குளிர்ந்த நீரை உபயோகித்துக் கொள்ளுங்கள். சரியான நேரத்தில் படுக்கைக்கு செல்லுங்கள். தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். நீங்கள் வேலை செய்யும் போது உங்கள் தொலைபேசியை தேவைக்காக மட்டும் பயன்படுத்துங்கள்.